தேரானது
சிற்பங்களை பாருங்க.
நாங்கள் சுவிட்சர்லாந்து கனடாலேருந்து வந்தோம்.
தேரில் இருக்கிற விசேஷம் என்னன்னு சொன்னால் கூரை வேலைப்பாட. 2024ஆம் ஆண்டு நல்லூர் கோவில் தேர் திருவிழா. எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த தேர் திருவிழா எப்படி செய்கிறார்கள், பக்தர்கள் எல்லாம் எப்படி திரண்டு வாராங்க, என்னெல்லாம் இடம்பெறுது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சுவாரஸ்யமாக இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதலாவது பந்தலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், காலையிலேயே பக்தர்களுக்கு தாக சாந்தி வந்து கொடுத்துட்ருக்காங்க, டீ குடிச்சிட்டு இருக்காங்க. பக்தர்கள் எல்லாம் திரண்டு இப்பொழுது கோயிலுக்குள்ள கோயில் வெளி வீதிகளில் நின்று கொண்டிருக்கிறாங்க. நேரம் காலை 6:11. 6:11 பாருங்க, பக்தர்கள் எப்படி திரண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க. முன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீச்சட்டி எடுக்கிற பக்தர்கள் வந்து இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஆலய மணியை வந்து தேருக்கு முன்னால் ஒலிக்க செய்து கொண்டு போவார்கள். அந்த மணியை ஆரம்பத்திலேயே கொண்டு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு மிகப்பெரிய வாத்தியம், இந்த மேளத்தை வந்து ஒலிக்க செய்வார்கள். அப்படி இன்றைய நாள் தேர் பாருங்க எப்படி தயாராக இருக்கிறது என்று சொல்லி நல்லூர் கோவில் தேரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, தேரினுடைய சிற்பங்களை வந்து இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். நல்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான தேர். வடக்கயிறை பாருங்க. இந்த வடத்தை பிடிக்கத்தான் இன்றைய தினம் பக்தர்கள் அப்படியே முண்டி அடிப்பாங்க. முன்னால் பாருங்க, பெரிய ஒரு செயின் ஒன்று இருக்குது. சில்ல பாருங்க, தேர் இழுக்க தயாரான நிலையில் பூசணிக்காய் அப்படியே முன்னால் இருக்குது. சிற்பங்களை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். சிற்பங்களை பாருங்க, கீழே இருந்து பார்ப்போம். பா எப்படி இருக்குன்னு பாருங்க வேலைப்பாடுகள். ஜாலி சிற்பம், குதிரை சிற்பம், அப்படியே மேலே வந்து மணி, ஒரு வரியில் மணி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பெரிய குதிரை சிற்பங்கள், ஜாலி சிற்பங்கள் இருக்குது பாருங்க. தேரினுடைய மற்றிய கரைக்கு வந்து விட்டோம். பா வேலைப்பாடுகளை பாருங்க. அன்னளவு 1964ஆம் ஆண்டு செய்யப்பட்ட தேர் என்று சொல்லி இங்குள்ள பெரியவர் ஒருவர் சொன்னார். பாருங்க, எவ்வளவு தூரம் புதிதாக அந்த தேர் இருக்குன்னு பாருங்க. கையில் இருக்கிற சிற்பத்தை பாருங்க. பா அரக்கி அப்படின்னு சொல்லலாம், சங்க வச்சிருக்காங்க கையில். அப்படியே பாருங்க, ஏகப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகள். இப்பொழுது தேர் வந்து தயாரான நிலையில் இருக்கின்றது. பக்தர்களை பாருங்க, முன்னாலே தேருக்கு முன்னாலே காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் இந்த 2024ஆம் ஆண்டு குரோதி வருஷத்திலே நடைபெறுகின்ற ரத உற்சவ நிகழ்வு இன்றைக்கு மகா பெருந்திருவிழாவாக நடைபெறுகின்றது.
தேர் மண்டபம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு பெரிய தேரை வந்து பாதுகாக்கிறது தேர் மண்டபம் தான்.
முருகப்பெருமானுடைய திருவருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். ஆலயத்தினுள்ளே பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று பெருமான் தன்னுடைய தேவியர் சகிதமாக தேரிலே இவந்து வருவதற்காக இப்பொழுது ஆலயத்தினுடைய வசந்த மண்டபத்திலிருந்து புறப்பட்டு உள்வீதியிலே வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை.
தேரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அந்த கலசத்தை பார்க்கலாம். நாங்கள் சிற்பங்களை பார்த்தோம், இப்போ வந்து கலசங்களை வந்து பார்க்க போகிறோம். கலசத்தை பாருங்க, பித்தளையிலே செய்யப்பட்ட அல்லது செப்பிலே செய்யப்பட்ட கலசம். அவ்வளோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த கலசம் பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அப்படியே வந்து கூரை வேலை பாட பாருங்க, அப்படியே அதிகமாக அந்த செப்புகள்லாம் இருக்கிறது பாருங்க. எல்லாம் அப்படியே என்ன சொல்றது, அந்த சரியான பராமரிப்பில் இருக்கிறபடியால் புதிய தேர் மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்படியே சுவாமி இன்றைய நாள் இந்த சிவப்பு சீலைக்குள்ளதான் இருக்க போகின்றார். இந்த சீலை அப்படியே திறப்பார்கள், பார்க்க அப்படியே ரம்மியமாக இருக்கும். சுவாமி இருந்தால் பிறகு பஞ்சாரத்தை காட்டும் பொழுது அப்படியே மயக்கும். அதே மாதிரி ஜாலியை பாருங்க, பச்சை வர்ண ஜாலி, பச்சை வர்ண ஜாலி பாருங்க எப்படி இருக்க போகின்றாருன்னு பாருங்க.
இப்பொழுது நீங்கள் காணும் இந்த தேரானது 60 வருடங்களை தாண்டியுள்ளதாக நேற்றைய எங்களது ஆலயத்தினுடைய முக்கிய குருவானவர், பிரதம குருவானவர் எனக்கு தெரிவித்தார். எனவே 60 ஆண்டு கால பழமை வாய்ந்த இந்த தேர் இப்பொழுதும் சற்று நேரத்தில் அங்கே ஆறுமுக சுவாமி பெருமானை அந்த ஏற்றி அதிலே அவரை இருத்தி அடியவர் கூட்டம் இப்பொழுது இழுத்து வருவதற்காக அந்த தேர் அங்கே தயாராக நிற்கிற அந்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
பாருங்க, இப்போ தேருக்கு வந்து முன்பகுதிக்கு வந்துட்டோம். முன்னாலே பாருங்க ஒரு சேவல் ஒன்று இருக்கிறது. அப்படியே சேவல் கொடிகளை வந்து மேலே குத்தி இருக்கின்றார்கள். இப்பொழுது 6:37 காலை வெயில் கோபுரத்தில் படுகின்ற அதே நேரத்தில் இப்பொழுது மல்லாரி வாசிக்கப்படுகிறது. இந்த மல்லாரி வாசிக்க சுவாமியை கொண்டு வர போகின்றார்கள். எப்படி என்று பாருங்க. கோயிலுக்கு முன்னாலே நிற்கிற பக்தர்களை பாருங்க. இதே போல கோயிலுக்கு உள்ளேயும் பக்தர்கள் நிற்கின்றார்களாம். 6:54. இப்பொழுது முன் கோபுர வாசலுக்கு சுவாமி வந்துவிட்டார். முன் கோபுர அந்த மண்டபத்துக்கு மேலிருந்து சங்கு சத்தம் எல்லாம் முழங்குகின்றார்கள். இப்பொழுது மேலே இருந்து சுவாமி அப்படியே வெளிவீதி உள்ள வர மலர்களால் தூவுவார்கள்.
தேர் முடி மண்டபம். இந்த தேர் மண்டபத்துக்கு எப்படி சுவாமியை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. மல்லாரி வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். மல்லாரிய கேப்பம். இப்பொழுது சுவாமியை இந்த தேர் மண்டபத்திலிருந்து தேரிலே ஏற்றி விட்டார்கள். முன்னாலே திரண்டு நிற்கிற பக்தர்களை பாருங்க. 7:15.
எங்கு பார்த்தாலும் தலைகள் தான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, இன்றைய 2024ஆம் ஆண்டு தேர் உற்சவம். இப்பொழுது நல்லூர் கந்தசாமியார் வெளி வீதியிலே வடம் பிடித்து பக்தர் வெள்ளத்திலே பாருங்க எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. 8 மணி பாருங்க, மேற்கு வாசல் வீதியை பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே அப்படியே புல்லரிக்கும். உண்மையா, பல லட்சம் பக்தர்கள் இன்றைய தினம் வந்திருக்கிறாங்க. வர்ணிக்க வார்த்தையில் 2024ஆம் ஆண்டு தேர் உற்சவம் நல்லூர் கோயில் திருவிழா எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுல நிக்கணும்னு சொன்னேன்.
கேட்டுதான் வந்து நான் எடுத்துட்டு போறேன். பாருங்க, இந்த பணியெல்லாம் வந்து ஒரு அளப்பெரிய ஒரு பணி. பக்தர்களுக்கு வந்து நீர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவும் நல்லூர் கோயிலில் அதிகாலையில் உடைத்த தேங்காயில் அன்னளவா நான் 5:30க்கு எழும்பி பார்க்குறேன், லைவ் ஒன்று பார்க்குறேன். அதில் உடைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு கண்டெய்னர்களை ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்க. லொரி ஆலயத்துக்கு முன்னால் நிற்கிறோம். தேர் வந்து இப்பொழுது மேற்கு வாசலில் நிற்கின்றது. ஆலயத்துக்கு முன்னாலே வந்திருக்கின்ற காவடிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகமான காவடிகள் வந்து பின்னால் வந்து கொண்டிருக்கும். பாருங்க, இந்த ஸ்ரீமுருகன் தண்ணீர் பந்தலுக்கு முன்னால் தான் காவடியெல்லாம் இறக்கி உள்ளே வந்து கொண்டு செல்வார்கள். 8:14. வடக்கு வாசல் கோபுரத்திற்கு பாருங்க, இப்பொழுது தேரிலே சுவாமி வந்துவிட்டார்.
ஆலய குருக்கள் பாருங்க, இழுங்க இழுங்கண்டு ஆலய மணியை, அந்த மணியை ஒலிக்கின்றார். பக்தர்களும் பக்தியோடு இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேரில் இருக்கிற விசேஷம் என்னென்னு சொன்னால், சுவாமியை வந்து இந்த 360 பாகைன்னு சொல்லுவாங்களே, எந்த திசையிலையும் நீங்கள் வந்து தரிசிக்கலாம். இப்போ நான் தேருக்கு பின்னால் நிற்கிறேன் பாருங்க, சுவாமியை காட்டுறேன். அதோட இங்கே பாருங்க, பக்தர்கள் முருகப்பெருமானை எப்படி வணங்கி கொண்டு வராங்கண்டு பாருங்க. சரியாக 8:30 தேர்முடி மண்டபத்துக்குள்ளே சுவாமி செல்கின்றார். ஓகே, வணக்கம். எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
நான் கனடாவிலேருந்து வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு இந்த தேர் உற்சவம்?
நல்லா போகுது. நல்லா இது ஃபர்ஸ்ட் டைமாக இந்த கனடாவில் வந்து பார்த்தேன். அந்த நல்லூரில்
ஃபேமிலியாக வந்தீங்களா?
தனியாக தனியாக வந்தேன்.
ஃபுல்லாக தேர் சுற்றி வரைக்கலன்றீங்களா இல்லை இப்போ தான் பாருங்களா?
சுற்றி தேர் ஸ்டார்ட் பண்ண வந்து நின்றேன்.
மக்கள் எப்படி?
மக்களை குளத்தில் அப்படி அலைய அலை முதல் நல்லூர் அலையாக ஓடுது.
முதல் தடவையாக வாரீங்களா? ஓகே, உங்களை சந்தித்தது சந்தோஷம், நன்றி.
நன்றி உங்களுக்கு.
அன்னதான மடங்களில் பாருங்கள், மக்களை பாருங்கள். இதே மாதிரி எல்லா அன்னதான மடத்துலேயும் வந்து இருப்பாங்க. இப்போ 9:13 தான். இப்போவே மக்களுக்கு உணவுகள் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. 9:21. சுவாமியை பச்சை சாத்தியதுக்கு பிறகு ஊஞ்சல் பாட்டு பாடப்படுகிறது. இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பச்சை சாத்தின பிறகு இந்த மண்டபத்தால் இறக்கி ஆலாத்தி இடத்துல கொண்டு வருவார்கள். அந்த காட்சியை தான் பார்க்க போகிறோம். வணக்கம். வெளிநாட்டில் எங்களுடைய உறவுகள் வந்துகிறார்கள். எந்த நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சுவிட்சர்லாந்து சூரிச்சிலேருந்து வந்திருக்கிறோம்.
2024ஆம் ஆண்டு இந்த தேர் உற்சவம் என்ன அனுபவம் உங்களுக்கு தருகிறது, எப்படி இருக்கு?
இன்னும் ஒரு வருடம் இங்கே க்ரௌட் கூடிக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல நல்ல சிறப்பாக நடக்குது. இதை விட என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு 38 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன் இந்த ஃபஸ்ட் டைமாக. அதனால் பெரிய சரியாக சந்தோஷமாக இருக்குது என்ன பார்க்க. யாழ்ப்பாணம் நல்லா அதோட நல்லூரோட நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு nalluran வந்து ஒரு அரசர் மாதிரி ஆட்சி செய்துட்டு இருக்கிறார். அவர் அரசன், அரசர் ஒரு மகாராணி மகாராஜா மாதிரி ஆட்சி செய்துட்டு இருக்கிறார்.
உங்களை சந்தித்ததும் சந்தோஷம்.
VITHU DOT YouTuber அந்த மாதிரி செய்கிறீங்க. உங்களோட ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த கோயில்களெல்லாம் வடிவாக காட்டுறீங்க. நான் உங்களோட ஆக ஃபேன் ஆகினா நைனாதீவு சூப்பராக செய்யிருக்கிறீங்க. நல்லூர் வடிவாக செய்கிறீங்க, சூப்பராக இருக்கு. Thank you thank you thank you.
நன்றி. உங்களை சந்தித்ததும் சந்தோஷம். இப்படி வாங்க. ஓகே மக்களே, இப்போ சுவாமிக்கு வந்து பச்சை சாத்த போயினோம். தேரிலிருந்து சுவாமி இப்பொழுது இறக்கி தேர்முடி மண்டபத்திலே உணர்ந்து வைக்கின்றார்கள்.
இப்பொழுது பச்சை சாத்தியதுக்கு பிறகு ஆலாத்தி எல்லாம் பிறகு சுவாமியை வெளி வீதி உலா கொண்டு வருகின்றார்கள் பாருங்கோ. பச்சை திருவாசியிலே பாரம்பரிய நகைகளோட அப்படி இன்றைய தினம் எப்படி முருகப்பெருமானை கொண்டு வருகிறார் என்று சொல்லி பாருங்கள். தேர் திருவிழா முடிந்ததுக்கு பிறகு இப்படி இடம்பெறும். இன்றைய நாள் தேர் திருவிழா பச்சை சாத்திய பின் அப்படியே நிறைவு பெறும். அப்படியே உள்ள சுவாமியை உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். இன்றைய நாள் பூஜைகள் எப்படி இடம்பெற்றன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. VITHU DOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். அடுத்த காணொலிகளை நான் சந்திக்க போகிறேன் என்று உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி ரோகளே.